இன்னைக்கு நம்மளுடைய நேயர்களுக்காக என்ன பண்ண போறீங்க?
இன்றைக்கி வந்து நம்ம Kalan 65 பண்ண போகிறோம்.
Kalan 65. Yes, super. எனக்கு காளான் ரொம்ப பிடிக்கும். ஸோ காளான் வச்சு 65 ஃப்ரைட் ஐட்டம்னாலே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும்.
எஸ், சொல்லுங்கள், Kalan 65 செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன?
காளான், எண்ணெய், இஞ்சி பூண்டு விழுது, கறிவேப்பிலை, தக்காளி விழுது, வெங்காயம், இஞ்சி பூண்டு, குடைமிளகாய், உப்பு, கார்ன்ஃப்ளவர் மாவு, மிளகாய்த்தூள், பச்சை மிளகாய்.
ஸோ நம்மளுடைய Kalan 65 செய்வதற்கு பொருட்கள் ரெடியாக இருக்குது. ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்?
ஃபஸ்ட்டு நம்ம அடுப்பை ஆன் பண்ணி எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிடலாம்.
ஓகே, பொரிக்கிறதுக்காக.
ஏன்னா பொரிக்கிறதுக்கு நம்ம அது சூடாகிற டயத்தில் நம்ம காளானை ரெடி பண்ணிடலாம்.
ம்
இப்போ வந்து சட்டி காஞ்சதுக்கப்புறமா நம்ம எண்ணெய் சேர்த்துடலாம். இதை வந்து பொரிக்கிற அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
ம்
நல்லா பொரிஞ்சால் தான் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க.
ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்ததுமே வந்து என்ன, சட்டி சூடாகணும், ப்ளஸ் அதில் இருக்கக்கூடிய எண்ணெயும் சூடாகணும். அதுக்கு டைம் எடுக்குன்றதுனால ஃபஸ்ட்டு இப்போ எண்ணெயை வந்து சூடு வச்சாச்சு.
சேர்த்துடலாம்.
ஓகே, இப்போ அடுத்து ஆன் பண்ணட்டுமா?
இப்போ நம்ம வந்து இந்த பாத்திரத்தை எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம ஒரு பவுல் அளவுக்கு காளான் எடுத்துருக்குறோம். இல்லை ஆன் பண்ண வேண்டாம். இந்த பாத்திரத்தில் நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். மஷ்ரூம் மிக்ஸ் பண்ண போகிறோம்.
ஓ, மேரினேட் பண்ண போகிறோம்.
பொரிக்கிறதுக்கு ரெடி பண்ண போகிறோம். இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துடலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
ம்
ஏன்னா நம்ம இருக்கிற குவான்டிட்டியை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க.
ஓகே,
உங்களுக்கு நிறைய இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி, கம்மியாக இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கோங்க.
இப்போ நம்ம எவ்வளோ குவான்டிட்டி காளான் எடுத்துருக்குறோம்?
200 கிராம் எடுத்துருக்குறோம் காளான்.
ஓகே, ஆனால் 200 கிராம்னாலும் நம்ம சட்டியில் போட்டோன்னா பாதிக்கு பாதி ஆகிடும்.
கொஞ்சம் ஆகிடும் கண்டிப்பாக.
உப்பு.
இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு,
ஓகே.
கூடவே கொஞ்சமாக மிளகாய் தூள். காரம் எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க.
ம்
இதில் வந்து நம்ம பச்சை மிளகாயும் சேர்க்குறோம்.
ம்
ஆனால் இந்த காரம் வந்து ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும்.
ஓகே.
இது கூட இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துக்கோங்க.
ம்
ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது. இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு.
ஓகே, தண்ணி விடணுமா?
இல்லை தண்ணி தேவைப்பட்டால், ஏன்னா மஷ்ரூம் வந்து கொஞ்சம் தண்ணி எடுக்கும்.
ஓகே.
நம்ம வாஷ் பண்ணி தான் வச்சுருக்குறோம். தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம், தெளிச்சுக்கலாம் ஃபைனலாக.
ம்
இதை மட்டும் லைட்டாக கலந்துட்டு நம்ம மஷ்ரூம் சேர்த்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கணும்.
ஓகே, ஸோ மாவும் ஃபஸ்ட்டு இப்போ போட்டது மசாலா பொருட்கள் இஞ்சி பூண்டோடு சேர்த்து முதல்ல மாவை வந்து நல்லா பிணைஞ்சிக்கணும். அண்ட் அதுக்கப்புறமா மஷ்ரூம்லாம் போட்டுட்டு தேவைப்பட்டால் தான் தண்ணியை வந்து சேர்க்கணும்.
தண்ணி தெளிக்கணும். ஊற்றக்கூடாது, தண்ணி தெளித்து சேர்க்கணும்.
ஓகே,
சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு இப்போ இதில் வந்து மஷ்ரூமை சேர்க்க போகிறோம்.
மஷ்ரூம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணி வச்சுருக்குறோம்.
ம்.
அப்படின்னா வந்து உங்களுக்கு ஒட்டும், இல்லைன்னா வந்து ரொம்ப ஈரமாயிரும், தண்ணி ஆயிரும்.
ஆ.
நம்ம தேவைப்பட்டால் மட்டும்தான் தண்ணி சேர்க்க போகிறோன்றதுனால நல்லா ட்ரை பண்ணி தான் வச்சுருக்குறோம். இப்போ இது மாதிரி கலந்து விட்டுட்டு லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கலாம். நீங்கள் நார்மலாக பட்டன் மஷ்ரூம் யூஸ் பண்ணும்போது அதில் நீங்கள் எவ்வளோ தான் ட்ரை பண்ணாலும் அதில் கொஞ்சம் தண்ணி இருந்துகிட்டே இருக்கும்.
ம்.
அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி தெளிச்சுக்கலாம். போதும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இது வந்து எல்லா இடத்துலையும் நல்லா கோட் ஆகணும்.
ம். ம்.
இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இது தேவைப்பட்டால் நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும், இல்லைன்னா பொரித்து பார்த்துட்டு தேவைப்பட்டால் பார்த்துக்கலாம்.
ஓகே.
ஒன்றோட ஒன்று ஒட்டு இருந்தால் நம்ம கரெக்டாக இருக்கும்.
ம்.
எல்லாமே சேர்ந்துட்டு மிக்ஸ் ஆகிருக்கு பாருங்கள்.
ம்.
இப்போ ஒரு ரவுண்டு நம்ம பொரித்து பார்க்கலாம்.
ம்.
தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இது மாதிரி எக்ஸஸாக இருந்துச்சுன்னா உடச்சி விட்டுக்கோங்க.
ஓகே. மசாலா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி பண்ணி விட்டுட்டு இது பண்ணும். I think நல்லா காஞ்சிடுச்சோ.
காஞ்சிருச்சு என்ன. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஒன்று போட்டு பார்த்துடலாம். வெடிக்காது, ஆனால் பொரிஞ்சு தான் வரும்.
ஓகே. இதை எடுத்துட்டுமா?
ஓகே.
உங்களுக்கு வாஷ் பண்ணுமா?
இல்லை, நான் அப்படி போட்டுடுறேன்.
ஓகே. இது எப்படி தெரியும்?
பொரிஞ்சிருச்சுன்னா இது கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும்.
ம்.
வெடிக்காது, ஆனால் பொரியும், படப்படன்னு இருக்கும், பொரிய தான் செய்யும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கலருக்கும் இந்த கலருக்கும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். கொஞ்சம் கிறிஸ்பினஸ் ஆகும். இதை எடுத்து வச்சிடலாம்.
ஓகே.
இதே மாதிரி மற்றதையும் பொரிச்சிடலாம்.
ம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்தோம். அதாவது மசாலா பொடியெல்லாம் போட்டுட்டு அண்ட் அதை வந்து எண்ணெயில் போட்டு எடுத்ததுக்கப்புறமா உங்களுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ இது இதுவே வந்து குக் பண்ணதுக்கப்புறமா ஒரு மாதிரி வளவலன்னு ஆகிடும்ல, அந்த மாதிரி ஆகியிருக்கு.
நல்லா கலர் மாதிரி இருக்கும், கொஞ்சம் ஆயிடும்.
ஸோ இதுதான் குக் ஆயிடுச்சு அப்படின்றதுக்கான இதுவே. ஓகே. ஸோ நம்மளுடைய மஷ்ரூம் வந்து ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருக்குது.
இப்போ
ஒரு ஒரு செட்டாக போட்டு போட்டு அப்படியே எடுத்துகிட்ருக்குறோம்.
இதுலேயே வந்து நீங்கள் ட்ரையாக பண்ணும்போது கொஞ்சம் கடலை மாவு, கொஞ்சம் பச்சரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். ஆனால் தண்ணி கம்மியாக எடுத்துக்கோங்க.
ஓகே.
கடலை மாவு பச்சரிசி மாவோட குவான்டிட்டி கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க.
ஓகே.
ஓகே, ஸோ கொஞ்சம் ஆயில் பிடிக்கிற இருக்கும்.
ஆ, கொஞ்சம் ஆயில் இருக்க தான் செய்யும். இந்த மஷ்ரூம் கொஞ்சம் ஆயில் இருக்கும். நீங்கள் பட்டன் மஷ்ரூம் எடுக்கும்போது அது கொஞ்சம் ஆயில் கம்மியாக குடிக்கும்,
ஓகே, ஸோ ஒரு ஒரு மஷ்ரூம்க்கு ஏற்ற மாதிரி மாறும்.
மாறும். ஆ,
அவ்வளோதானா இருக்கு?
இல்லை அவ்வளோதான்.
ஓகே
இதை போட்டாச்சு. நம்ம
ஓகே, ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மஷ்ரூமை வந்து மசாலா போட்டு பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ பொரிச்சு எடுத்ததை நம்ம கிரேவி பண்ண போகிறோம்.
கிரேவி பண்ண போகிறோம்.
ஓகே, Kalan 65 வந்து செய்கிறதுக்காக நம்ம வந்து ஃபஸ்ட்டு காளானை எடுத்து பொரிச்சு எடுத்துருக்குறோம் மசாலாலாம் போட்டு. பார்க்கும்போது அவ்வளோ இருந்தது பவுல் ஃபுல்லாக. இப்போ பொரிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புஷ்குன்னு சுருங்கி போய் கிடக்குது.
பாதி கூட இல்லை.
ஸோ எஸ், இதுக்கப்புறமா என்ன பண்ண போகிறோம்?
இதுக்கப்புறம் நம்ம வந்து 65க்கு கிரேவி இது பண்ண போகிறோம், ரெடி பண்ண போகிறோம்.
ம்
இப்போ கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துடலாம். சட்டி கொஞ்சம் சூடாக இருக்குது.
ம்
எண்ணெய் சேர்த்துட்டு இதில் வந்து முதல்ல இஞ்சி பூண்டு பொடியாக கட் பண்ணது கொஞ்சமாக ஒரு 10 பல்லுக்கிட்ட பீசஸ் தான், நம்ம ரொம்ப அதிகமாக இல்லை, கொஞ்சமாக சேர்த்துட்டு அது கூடவே வெங்காயம் பொடியாக கட் பண்ணது
ம் ம்
சேர்த்துட்டு இது கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம்.
ஓகே,
வெங்காயம் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இது கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு இது கூட கொஞ்சமாக கேப்சிகம் குடமிளகாவையும் சேர்த்துடலாம். இதையும் ஒன்றா சேர்த்துடலாம்.
ஒன்றா இப்போவே வா.
இது கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இது வந்து கொஞ்சம் வதங்கணும்.
ம் ம்
வதங்கினதுக்கப்புறமா நம்ம மசாலா சேர்க்க போகிறோம்.
ஓகே,
பச்சை மிளகாய் வந்து நம்ம இதில் சேர்க்குறோம். நீங்கள் வந்து ஒரு 65 பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கட் பண்ணி போட்டால் நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா சில்லி சாஸ் அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம், சாசஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம்.
ஸோ வெங்காயம், குடைமிளகாய், பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு இஞ்சி பூண்டை வந்து பொடியாக கட் பண்ணி.
பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு கட் பண்ணி பொடியை கட் பண்ணி இப்போ கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம தக்காளி சாஸ், தக்காளி விழுது சேர்த்துட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். நிறையெல்லாம் சேர்க்கணும்னு இல்லை, 2 ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இது கொஞ்சம் ட்ரையாக தான் இருக்கும், கிரேவியாக இருக்காது. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட மசாலா சேர்த்துடலாம். கொஞ்சமாக மிளகாய் தூள், மிளகாய் வேறு நம்ம சேர்த்துருக்குறோம், அதுலேயும் கொஞ்சம் மிளகாய் தூள் சேர்த்துருக்குறோம். அதனால் இந்த காரம் வந்து கம்மியாக போட்டால் போதும்.
ஓகே,
ஒரு ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக உப்பு.
ரொம்ப கொஞ்சமாக உப்பு,
ரொம்ப கொஞ்சமாக உப்பு, ஏன்னா நம்ம ஏற்கனவே பொரிச்சிருக்கிறோம்.
ஏன்னா ஆல்ரெடி நம்ம அதில் வேறு போட்டு வச்சுருக்குறோம்.
இந்த கிரேவிக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம்.
இது வந்து கொஞ்சம் நல்லா கலர் கொடுக்கும். மிளகாய் வத்தல் போடுறது கொஞ்சம் நல்லா கலர் கொடுக்கும். மிளகாய் வத்தல் தூள் சேர்க்கறது நம்ம
ஸோ இதனுடைய பச்சை வாசனை இப்போ போகிற வரைக்கும் வதங்கணும்.
வதங்கணும்.
ஸோ இப்போ மசாலா வந்து ரெடியாக இருக்குது.
நம்ம வந்து பொரிச்சு வச்சிருக்கிற மஷ்ரூம் இதோட ஒன்றா சேர்த்துடலாம்.
ம்
சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம்.
ஓகே.
கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துடலாம்.
ம்
ஸ்டேஜில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷம் சிம்மில் வச்சிடலாம்.
ம்
ரொம்ப ட்ரை ஆகிடக்கூடாது. அதனால் 2 நிமிஷம் சிம்மில் வச்சு அந்த கிரேவியில் உள்ள இதெல்லாம் இதில் சேரணும். மஷ்ரூமோட அந்த வெங்காயம், தக்காளி விழுது எல்லாம் இதோட ஒன்றா சேரணும்.
ம் ம்
அதனால் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிடலாம்.
ஓகே, மூடி போட்டுடலாமா?
2 மினிட்ஸ் மூடி வச்சுட்டா உங்களுக்கு ரெடி ஆயிரும்.
ஓகே. ஸோ 2 மினிட்ஸ் விட்டுட்டோன்னா நம்மளுடைய மஷ்ரூம் காளான் 65 ரெடி ஆகிடும்.
65
Kalan 65 மசாலா வந்து ரெடி ஆகிடும். ஸோ அதுக்கான 2 மினிட்ஸ் டைம் வந்து நம்ம கொடுத்துடுவோம். ஸோ அது மசாலா வந்து ரெடி பண்ணி பொரிச்ச காளானா அதில் சேர்த்துருக்குறோம். ஸோ அது எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்கலாமா?
ரெடி. பார்த்தீங்கன்னா தண்ணியெலாம் நல்லா வற்றிட்டு ட்ரை ஆகிருக்கும்.
ம்
இப்போ நமக்கு கரெக்டாக இருக்கும். எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள்.
ம் ம்
ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம்.
எப்படி நம்ம செஞ்சோன்ற செய்முறை விளக்கத்தை அப்படியே சுருக்கமாக நம்மளோட நேயர்களுக்கு சொல்லிடுங்க.
வானொலி நல்லா சூடானதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிடுங்க. இது சூடாகட்டும். இப்போ நம்ம மஷ்ரூம்க்கு ரெடி பண்ணிடலாம். ஒரு பாத்திரத்தில் கார்ன்ஃப்ளவர் மாவு, தேவையான அளவு உப்பு, மிளகாய் தூள், இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற மஷ்ரூம் அதோட ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் ஊறட்டும். நம்ம எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற காளானை அதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா பொரிச்சு எடுத்தது தனியாக வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். அதே வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இஞ்சி பூண்டு பொடியாக கட் பண்ணதை நல்லா சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கும் போதே கூடவே கொஞ்சமாக வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கூடவே கொஞ்சமாக குடை மிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி விழுது சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக மிளகாய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா கலந்து ட்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம பொரிச்சு வச்சிருக்கிற மஷ்ரூமே இதோட ஒன்றா சேர்த்து நல்லா கலந்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி இறக்குனீங்கன்னா நம்ம சுவையான Kalan 65 தயார்.